ஏ அவங்களோட சேர்ந்து ஆடணும் மாடியே. அட பாவி, உனக்கு பாருங்க. ஏய் கெஜி கெஜிமி, உங்களோட சேர்ந்து ஆடணுமா? ஏதோ பாவம் போயிட்டு போறேன் போங்க. எங்க பேரு? அண்ணே குமாரண்ணே, குமாரண்ணே வாங்கடே வாங்கடே. பாருங்க. டேய் டேய் வாடா, இந்த பிள்ளையோட சேர்ந்து ஆடணுமா? ஆடிட்டு போ, ஆடிட்டு போ, ஆடிட்டு போ. டேய் ஆடிட்டு போடா, ஆடிட்டு போடா. பாடணுமாவா? பாடுறா, பாட்டு பாடணுமா? இந்த பிள்ளையோட சேர்ந்து ஆட போற. சரி வாமா, ஆடுமா. ஏதோ பாவம் போல சாண்டியா போட்டேன். டேய் ஆளு சைஸா தாப்பா ஒரு மாதிரியா வந்திருக்கேன், இருக்கட்டும். பல்லாங்குழி யாட வாடி, அடியா பல்லாங்குழி யாட வாடி, என் மேல பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போன வழி போடி, பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போன வழி போடி, பல்லாங்குழி யாட வாடி, அடியா பல்லாங்குழி யாட வாடி. டேய் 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 டேய், ஏடா குச்சிக்கிட்டே குச்சியெல்லாம் பறிக்கிறாய்? இல்லடா, அப்படி சைஸா வாய்ச்சா தானே வாசிக்க முடியும். டேய் டேய், அடாடாடா, ரொம்ப நுணுக்கமா போறானே. ஏய் நீ ஏன் புள்ள அவன் தான் போய் இப்படி ஆடிக்கிட்டு இருக்க? சரி, நீங்க திரும்பி வலிக்கிட்டா நீங்க திரும்பி ஆட மாட்டீங்க, நீங்க தெரியுமா? ஆமா, ஊருக்குள்ள அடியா ஊருக்குள்ள அம்மா ஊருக்குள்ள ரொம்ப பையன் இருக்கிறா, அடியா ஊருக்குள்ள அம்மா ஊருக்குள்ள ரொம்ப பையன் இருக்கிறா. ஆனா உன்ன நினைச்சு முருகி முருகி சாகுதாண்டி மாமங்கா, உன்ன நினைச்சு முருகி முருகி சாகுதாண்டி மாமங்கா, பல்லாங்குழியாத வாடி, அடியா பல்லாங்குழியாத வாடி. போச்சுடா. டேய் போ, உனக்கு மைக்கும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, போ. ஏய் அட ஏன்டா? ஏய் வளைஞ்சு போய் கிடக்கு. டேய் அது வாசிச்சால வளைஞ்சு போய் கிடக்குறா. சரி விட்றா விட்றா. டேய் ஏப்பா, ஏய் ஏமா அவன் ஒரு மாதிரியா இருந்தாலும் சைஸா தாமா இருக்கான் அவன். நீ
நீ போடுறியா நான் போடவாடா?
ஏற்கனவே உனக்கு வளைஞ்சு போய் கிடக்கு.
ஏண்டா நீ கட்டிக்கிறியா நான் கட்டிக்கிறவா?
ஏய் விட்றா விட்றா விட்றா. சரி விட்றா. ஏமா நீ அந்த பக்கம் வாசிக்காத, நீ போ போ. ஏய் நீ இங்கிட்டு போ, போ, திரும்பி பாப்பா. ஆமா, அடா அடா அடா.
ஏய் அடப்பாவி, சைக்கிள் ஓட்டி பழக இல்ல கண்ணு, அடிக்க சைக்கிள் ஓட்டி பழக இல்ல கண்ணு. ஆமா சாஞ்சு கீழே விழுந்ததெல்லாம் கொஞ்சம் ஆச்சு கண்ணு கண்ணு. சைக்கிள் ஓட்டி, ஆமா சைக்கிள் ஓட்டி, அடிக்க சைக்கிள் ஓட்டி பழக இல்ல கண்ணு. ஆமா சாஞ்சு கீழே விழுந்ததெல்லாம் கொஞ்சம் ஆச்சு கண்ணு கண்ணு. பல்லாங்கூலியாடவாடி, அடிக்க பல்லாங்கூலியாடவாடி. இப்ப என்னடா பஞ்சாயத்து? இப்ப தமிழக்காரரா? ஏய் டேய் எப்பா, அது உனக்கு தான் இந்த புள்ளைய கூப்பிட்டு வச்சு பாட பார்க்க சொல்றாப்லையே, அந்த புள்ளைய பார்க்க கேட்கிறாப்ல. சரி சரி விட்றா. டேய் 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 இல்ல இல்ல, என்னது ஆத்து தண்ணியா இருந்தாலும் கிணறு தண்ணி இருந்தாலும் ஆத்து தண்ணி அள்ளி குடிக்க தானே வேணும். யாரும் கிறுக்கு பையனா இருக்கான்டா. டேய் சரி விட்றா விட்றா விட்றா. ஆமா ஜேமா, இனிமே அவர்கிட்ட போகாத, இங்கிட்டு போ. ஆமா இங்கிட்டு திரும்பிட்டு ஆடு. டேய் யாரவன் வேற பஞ்சாயத்து, பெரும் பஞ்சாயத்து, பெரும் பஞ்சாயத்தா இருக்கு. ஆமா ஊஞ்சலாடி பெரிய கீழே குட்டி, அடிக்க ஊஞ்சலாடி பெரிய கீழே குட்டி, காட்டில் மேஞ்ச மாட்டம் மறந்து விட்டு போனவாடி பட்டி பட்டி ஊஞ்சலாடி ரெண்டு பேரும் ஊஞ்சலாடி பெரிய கீழே குட்டி, காட்டில் மேஞ்ச மாட்டம் மறந்து விட்டு போனவாடி பட்டி பட்டி பல்லாங்கூலியாட வாடி, அடிக்க பல்லாங்கூலியாட போச்சுடா. ஏய் ஏப்பா, நீ அவ்வளவு பெருசு வச்சிருக்கிய, ஏன் அந்த புள்ளைய? ஐயா ஐயா வேற மாதிரி காமிச்சிருக்காரு இவரு. ஆனா அப்படி உன் பார்வைக்கு அப்படி தெரியுதுப்பா, தூக்கி தானே வாசிக்க முடியும். சரி சரிப்பா, சரிடா சரிடா வாடா, சரிடா வாடா. டேய் யாருமே உங்களுக்கு பிடிக்கல நீங்க. ஏமா இப்படி கூட சேர்ந்து ஆடாத, சரி நீ பாடுறா. ஆமா காளியமே கோயில் மயிலு கண்ணே காளியமே அடிக்க காளியமே அடிக்க காளியமே கோயில் மயிலு என்னைய காக்க வச்சு போன போது தாங்க நடி மயிலு மயிலு காளியமே கண்ணே காளியமே கோயில் மயிலு என்னைய காக்க வச்சு போன போது தாங்க நடி மயிலு மயிலு பல்லாங்கோலி.
மன்னிச்சு மன்னிச்சு விடு.
கைதட்டி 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 உற்சாகம் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து ரசிகர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு தொடரும் இனிய பாடல் சமீபத்தில்.